வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த அறிவிப்பு. வரலாறு காணாத அளவு உச்சத்தை எட்டிய தேசிக்காயின் விலை. பல்கலைக்கழகங்களில் அனைத்து பரீட்சைகளும் நிறுத்தம். இலங்கையில் பாகிஸ்தான் பிரஜைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள தண்டனை. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தோடு கல்பிட்டி, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மீனவ மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் ஒரு கிலோ தேசிக்காயின் விலை மூவாயிரம் ரூபாவை எட்டியுள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தம்புள்ளை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் கடந்த சில வாரங்களாக தேசிக்காயின் விலை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஒரு கிலோ தேசிக்காயின் சில்லறை விலை மூவாயிரம் ரூபாவாக உயர்ந்துள்ளது. போதிய அளவு தேசிக்காய் கிடைக்காத காரணத்தால் இந்த நாட்களில் தேசிக்காயின் மொத்த மற்றும் சில்லறை விலைகள் எகிறியுள்ளன என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விலைக்கு தேசிக்காய்களை கொள்வனவு செய்து விற்பனை செய்ய முடியவில்லை என வியாபாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை எதிர்வரும் நாட்களில் தேசிக்காயின் விலை ஐயாயிரம் ரூபாய் வரை எட்டக்கூடிய நிலை காணப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்துள்ள தொடர் வேலைநிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டதாரிகளின் அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இளங்கலை மாணவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் பட்டப்படிப்பை முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். மேலும் வேலைநிறுத்தம் காரணமாக பட்டதாரி படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் விவரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக சேர்க்கை கையேடு வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருளோடு இலங்கையில் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் பிரஜைகள் ஒன்பது பேருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் தலா பத்து வருடங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதி அன்று போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரும் கடற்படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் அறுநூற்று பதினான்கு கிலோ முப்பத்தி ஆறு கிராம் ஐஸ் மற்றும் ஐநூற்று எண்பத்தி ஒரு கிலோ முப்பத்தி நான்கு கிராம் சந்தேகத்துக்கிடமான போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டனர். அந்த போதைப் பொருட்கள் தொடர்பில் அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அந்த பொதிகளில் தொள்ளாயிரம் கிலோ கிராமுக்கு அதிகமான போதைப் பொருள் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சந்தேக நபர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைக்கு மேற்கொள்ளப்பட்ட போது குறித்த பாகிஸ்தானிய பிரஜைகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்டனையை நிறைவேற்றுவதற்காக அவர்களை பாகிஸ்தானுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.